ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK vlog. இன்றைக்கி நீங்கள் JMK vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, கன நாளைக்கு பிறகு நாங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுறது இல்லை, கொஞ்சம் பிஸியாக இருக்கிறபடியாக வீடியோவும் எடுக்கிறதும் இல்லை. அப்படி இருந்து இன்றைக்கும் பிஸியாக தான் இருக்கோம். இருந்தாலும் சமைக்கிறது ஒரு சமையெல்லாம் சமைக்க போகிறோம், டிஃப்ரெண்ட்டாக ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம், அதுதான் வீடியோ எடுப்போம் வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்போ வீடியோக்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகே, வந்து வீடியோக்குள்ளே பாருங்கள், நாங்கள் என்ன சமைக்க போகிறோம், எப்படி சமைக்க போகிறோம், அதை யார் வந்து சாப்பிட போகிறாங்கன்னு மறக்காமல் வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் நெய் ஊற்றி அந்த நெய்யில் இந்த முந்திரி பருப்பை நாங்கள் பொரிச்செடுக்க போகிறோம். இப்போ சட்டிக்குள்ள எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு வதக்குவோம். இதோட சேர்த்து நாம் இடிச்சு வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுவோம். சரியா? இப்போ எங்களுக்கு தேவையான அளவு வதங்கி வந்துட்டு இப்போ நாங்கள் இதுக்குள்ள தக்காளி பழமும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு உப்பு போட்டால் வேகமாக வதங்கி பற்றும் தக்காளி பழம்.
நீ வாங்கின முதல்ல எடுத்துட்டு வா.
நான் இதோட கொத்தமல்லியும் சேர்ப்போம். நாங்கள் இதோட சேர்த்து கொத்தமல்லியும் சேர்ப்போம்.
வேணுமா? வேணுமா? சிக்கன் மீன் பொரிக்க, மீன் பொரிக்க, சிக்கன் மீன் பொரிக்க வேணுமா? யார் வீடு சொன்னாலோ அதால வீட்டு இல்ல சிக்கன் வேணுமா?
ஆ
இது அப்படியே வதங்கி வரட்டும். பார்த்தீங்கன்னா இதுக்கு நாங்கள் மசாலா சேர்க்க போகிறோம். இது வந்து சில்லி சிக்கன் தூள், கறி மசாலா தூள், மஞ்சள் தூள், மிளகு தூள், இது கருவாவும் சோம்பும் போட்டு தூள் அடித்து வச்சிருக்கிறோம். இவ்வளோதையும் நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். ம் இதுக்கு நாங்கள் தண்ணியும் சேர்க்க போகிறோம். கேமராமேன் யோசிக்கும், என்னடா மாமி இவ்வளவு பெரிய ஒரு செஃப்பாண்டு.
முடியும் ஒரு கொதி வர முடியும்.
இந்த ஒரு கொதி வரட்டும். இதை நாங்கள் அப்படியே மூடி விடுவோம். பார்த்தீங்கன்னா கறி எங்களுக்கு தேவையான அளவு டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னாங்க எல்லாமே அளவாக இருக்குது காணும். இப்போ நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிற கோழியையும் உருளைக்கிழங்கையும் சேர்ப்போம்.
ஏனண்டா சேர்த்தா தான் டேஸ்ட் கூடும்.
இதை பார்த்துருக்கும் போதே நிறைய பேருக்கு விளங்கியிருக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அண்டு. விளங்கலையா? ஓகே, எங்களுக்கு கேமராமேனுக்கு விளங்கலையா? மேலால நாங்கள் மிச்சம் இருக்கிற உள்ளியையும் சேர்ப்போம்.
அப்புறம் தஞ்சம் சரியாச்சு அடிச்சு கொண்டிருக்கிறோம்.
மூடுவோம். இது அவிஞ்சு வரட்டு. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அம்மா வாசம் வருதா? கூலி கூலி. ம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான அளவுக்கு கிரேவி மாதிரி கறி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பத்தட்டுமே. கூலி கூலி கறி நல்லா வந்துட்டு கூலி.
ஏ தம்பி போகலையா?
பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, நாங்கள் கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம். கூலி
ஓகே, நான் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இறக்க போகிறோம். இறக்கிட்டு தான் மிச்ச வேலை பார்க்க போகிறோம். சரியா? ம்.
இறக்கியாச்சு. இப்போ நாங்கள் தேசி புளி விட போகிறோம்.
தயிர் சேர்க்கணும்னா சேர்த்துக்கொள்ளுங்க.
நாங்கள் தயிர் சேர்க்கல தானே, அப்போ இதுக்கு நாங்கள் லெமன் மட்டும் சேர்க்குறோம். வடிவாக நாங்கள் மிக்ஸ் பண்ணோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பே விளங்கி இருக்கும், சோறு புறம்பா கறி புறம்பா இருக்கும்போதே விளங்கி இருக்கும். நாங்கள் லேயர் சோறு தான் செய்ய போகிறோம்ண்டு. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, நாங்கள் சோறை கீழே வைக்க போகிறோம். நான் காத்துக்கு பாயை விரிச்சிட்டு இருந்து சாப்பிட்டா
முழு மண்ணும் சொத்துக்கல,
இன்றைக்கு ஒரு பிடி என்ன கிட்டி.
முழு மண்ணும் சொத்துக்கல.
ஓகே, இப்போ நாங்கள் இதுக்கு மேலே கறி வைப்போம். ஓகே தானே? ஓகே, கீர்த்தி அக்கா ஓகே சொன்னா ஓகே தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் சமைக்கிறேன்னா நான் செஃப் வந்து கீர்த்தி அக்கா தான்.
அப்படியே லெக் பீஸா வைக்கணும்.
லெக் பீஸ் தான் இந்த வச்சிருக்கிறேன்.
ம் கிளம்பி விடுங்க. ம் காணுமா?
ஆ இல்லை,
படி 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 கொஞ்சமா
இப்போ நாங்கள் திருப்பி இதுக்கு மேலே சோறு வைப்போம்.
கறியை வச்சுட்டு வெயிட் பண்ணுங்க.
ஓகே ஓகே, நீங்கள் சொன்னால் நாங்கள் கேட்க மாட்டோமா? ஓகே தான். நாங்கள் திருப்பி கறி வைக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. ஆனால் இன்றைக்கு கீர்த்தி நாங்கள் இந்த சாப்பாட்டை கேதுக்கு போட்டுட்டு சொல்லலாம், கேது இந்த பிறந்த நாளுக்கு நாங்கள் சமைச்சு நாங்கண்டு.
கறி காணும் பண்ண பார்த்தீங்கன்னா
முட்டையை நடுவுக்கு ஏன் வைக்கிறோம்டா, அந்த கறியோட சேர்ந்து முட்டையில ஒரு தனி டேஸ்ட் வரும்.
அதான் கறி ஊறும். தண்ணி டேஸ்ட்ல இப்போ தனியாக வைப்போமா? எனக்கு தெரிஞ்சு கறி காணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
ம் ம்
ஆ ஓகே தானே?
ம் இப்போ நாங்கள் இதுக்கு மேலே ரெண்டு மூணு டெக்கரேஷன் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கடா,
பொரிச்ச கஜு அப்படின்னு மணியில வேகல அண்டு
நாங்கள் கேஸில் தான் செய்வோம் இருந்தோம். சிறிது பிழையாலை அடுப்புக்கு ஷிஃப்ட் ஆயிட்டோம். அதுக்கப்புறம் பொரிச்ச வெங்காயம்,
பொரிச்ச வெங்காயம் மலைச்சாரல் போல, அப்புறம் மலைச்சாரல் போல மல்லி மல்லியிலையும் போட்டுட்டு
மல்லி, நம்ம அதுக்கு மேலால அங்க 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 ரெண்டு மூணு இது என்னது உலகத்தையும் போட்டுட்டு நாங்கள் இப்போ தம் போட்டு அடுப்புல வைக்க போறோம்.
அந்த அடுப்புல தம் போடுவோம்.
சரியா?
ஓகே,
நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம், தணலில் தான் இவ அப்படியே வச்சு விடுவோம். வச்சுட்டு மேலே ஒரு பேரமான ஒரு கல் ஒன்று வச்சு விடுவோம். சரியா?
அந்த வாளிக்கு தண்ணி எடுத்து வச்சுடுவோம்.
ம் தண்ணியை வச்சு விடுவோம்.
சரியா?
இப்ப பாத்தீங்கன்னா எங்கட வீட்டை ஒரு கெஸ்ட் சாப்பிட வந்தவ, உங்களுக்கே தெரியும்,
சாப்பிடுறதுக்கு ஒரு கெஸ்ட் வர மாட்டேன்.
அது வியல் தான். அம்மா எலும்பு குறைச்சு காட்டுங்கம்மா.
ஆமா, எலும்பு கடிச்சு கொடுங்க.
எப்படி இருக்கு? ஓ my God, இப்படி இருக்கும்.
ம் ம்
கடவுளே, எலும்பு கடிச்சு கடுங்க, எலும்பு எலும்பு
பிள்ளை சாப்பிடுங்க,
எப்படி இருக்கு?
பிள்ளை சாப்பிடுங்க, பிள்ளை சாப்பிடுங்க, பிள்ளை ம் ம் ம்
எலும்பு கடிச்சு காட்டுங்க. ஆ
ம்
ஓய் குளி. ஓ,
அச்சா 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 அச்சா.
யாருக்காவது இப்படி எலும்பு கடிக்க தெரியுமா?
நான் அவரு வச்சிடாதீங்க வேண்ட பிள்ளைக்கு. ம் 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 சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இதை பார்த்தீங்கன்னா உங்களோட பிரியாணி ரெடி. இது வந்து லேயரோட நாங்கள் இப்போ இதை என்ன செய்ய போகிறோம், மிக்ஸ் பண்ண போகிறோம். வா
ஹைதராபாத் பிரியாணி.
வாசம் எப்படி இருக்கு?
ம் எனக்கு அங்கட அந்த பிரியாணி தான் பிடிக்கும். இது டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கதைப்போம். இதெல்லாம் எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணிட்டு
அதில் என்ன மதுவாக்கா இது டேஸ்ட் ஒன்று பண்ண போறீங்களா? எப்படி இருக்கு? இப்போ நாங்கள் இதை என்ன செய்ய போகிறோம்டா, எங்கள் இலையில பரிமாற போகிறோம்.
போச்சு சிக்கன் லியாக்கா சிக்கன் லெக் பீஸ் இருக்கா?
ஓ
லெக் பீஸ் பொரிச்சதா?
ஓ ஓ அல்ல ஓ எல்லாமே இருக்கு.
வாவ்,
ஆ வாவ்.
வேற லெவல்.
ஆ
அப்படி பிரியாணி செய்து சாப்பிட்றது கஷ்டம்டா, நாங்கள் இப்படி செய்து சாப்பிட்றது ஈஸி, நல்ல ஈஸி.
இது ஈஸி. இதுக்கு நிறைய சாமான் தேவையில்ல.
ம்
ஓய் ஓய்
நாங்கள் முட்டை இருக்கு. மணியம்மா. ம்
நான் அப்பவும் சொன்னேன், எங்களோட சாப்பாட்டுக்கு ஒரு ஆள் சீஃப் கெஸ்ட் வருவா. நான் சொல்றேன், நான் உங்களை சொல்லல, நான் கீர்த்தியை சொல்றேன். அது வா, நடுவுக்குள்ள பச்சை கலர் உள்படு இருக்கிறா. ஓ
அண்ணா
அதுக்கா நீங்கள் சொல்லுங்க, சாப்பாடு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கும்.
எனக்கு நாங்கள் விட மலைமே செய்கிற பிரியாணியை விட எனக்கு இந்த சாப்பாடு பிடிச்சிருக்கு.
உண்மையாகவே மற்ற பிரியாணிகளை விட இந்த பிரியாணி செய்கிறது உண்மையாகவே ஈஸியாக இருக்குது. அதை விட கஷ்டமும் இல்லை. அதுக்கு நிறைய நேரம் வைக்க இருக்கிறது கறி மட்டும் செஞ்சுட்ட காணும். அப்படி செய்ய அது உண்மையாகவே கஷ்டமே இல்லை.
அதான் நான் தானே இருந்தேன் அந்த ஓகேங்கள, அப்ப நீ சொல்லுவானே.
அப்படி கிட்ட வாங்க.
எனக்கு இவ்வளவு நாளும் மதுவக்கா சாப்பிட்டா வாய் ஊறும், இப்ப அதெல்லாம் மாறியாச்சு.
இப்போ இல்லையா?
மதுவக்கா உங்களோட பேரெல்லாம் போயிட்டுது.
பச்சை கரெக்ட் எடுத்து நடக்கும்.
ம்
ஹலோ, என்ன
பிரியாணியிலே முக்கியமாக இருக்கிறது இப்படி எடுத்து
ஓய்.
இது செம்மையாக இருக்கு
சரி சரி.
பிரியாணிக்கு விட.
அண்ணா அப்படி இருக்கு அண்ணா.
இதுக்குள்ள தேடி கண்டுபிடிச்சு.
ஒரு உருளைக்கிழங்கு
ஒரு உருளைக்கிழங்கு.
ஒரு உருளைக்கிழங்கு, அது எனக்கு அண்ணாக்கும் உருளைக்கிழங்கு முட்டையெல்லாம் இருக்கு.
அதை விட இதுக்கு முக்கியமாக கேரட் அதுக்காக போட்டாலும் நல்லா இருக்கும்.
ம் அது கூட வெள்ளைக்காரர் செய்வி நம்ம இப்படி கேரட் உருளைக்கிழங்கு அது ஏதோ ஒரு மிளகாலாம் போட்டு.
நூறுக்கு நூறு கொடுக்கலாம், நல்லா இருக்கு.
அந்த பிரியாணியோட இது செம்ம டேஸ்டாக இருக்கும்.
எதை பாசமாக செஞ்சாலும் அன்பா தானே இருக்கு, நல்லா தானே இருக்கு.
அப்ப நான் செஞ்சேன், எனக்கு கூட சொல்லணும். ஆனா நான் தான் செஞ்சேன்னா எனக்கு இது சொல்லி சொல்லி தந்து தான் செஞ்சேன். ஓகே ஹிதி, நீ பிறகு சொல்லுவ இது நான் சொன்னேன் செஞ்சு நீங்க நல்ல
அப்படியா? இல்லை,
எனக்கு கீர்த்தியக்கா தான் சொல்லி தந்தவா, நான் செஞ்சேனா.
அந்த சிக்கனையும் பிச்சு அதில் பாதி முட்டையை மஞ்சள் கருவாடு சேர்த்து பிச்சு
லியாவே ஐம்பதாயிரம் குறுக்கால விட்டு
அப்படியே சேர்த்து அதில் இருக்கிற கஜுவில் ஒன்று ஒன்று எடுத்து அப்படியே வச்சுட்டு
எனக்கு கொஞ்சம் மெய்ங்கண்ணா.
கொஞ்சம் அப்படியே கிட்ட வாங்க.
நீங்க கிட்ட தான் தெரியுதீங்க.
இல்லை இல்லை, இது குழைக்கிற மாதிரி இருப்பாங்க.
ஓ
வாங்க வாங்க, எங்க கஜுவையும் தெரிய எடுப்போம்.
தெரியுது.
நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா,
இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்டா, நீங்க சாப்பிட்டு கொண்டு இருங்க, நாங்க வீடியோ முடிஞ்சிட்டு நான் ஒண்ணும் வந்து சாப்பிடுறாங்க.
ஆ
சாப்பாடே முடிஞ்சது, நான் இனிமே இந்த வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறேன்.
நாங்கள் சாப்பாட்டை முடிச்சிட்டு.
இவ்வளோ வந்து எங்களோட வீடியோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சது மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.